நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கூலி உயர்வுக்காக 44 பேர் ஒரே குடிசையில் வைத்து எரித்து படுகொலை செய்யப்பட்ட வெண்மணி தியாகிகள் நினைவு தினத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அஞ்சலி. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக இருந்தபோது தற்போதைய நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்துள்ள கீழவெண்மணி கிராமத்தில் 1968 ஆம் ஆண்டு கூலி உயர்வுக்காக நடந்த போராட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் என 44 கூலி மக்கள் நிலசுவான்தார்களால் ஒரே குடிசையில் வைத்து எரித்து படுகொலை செய்யப்பட்டனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய வெண்மணி படுகொலை சம்பவத்தில் பலியானவர்களுக்கு வருடாவருடம் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். அதன்படி 56 ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி கீழவெண்மணி கிராமத்தில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்வேறு அமைப்புகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதன்படி நாகை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தவெக மாவட்ட பொறுப்பாளர் SKG A. Sekar, என். வீரமணி, வழக்கறிஞர் ஆல்பர்ட் ராயன், வேளாங்கண்ணி ஏழுமலை உள்ளிட்டோர் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் நினைவு ஸ்தூபியில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.